வணக்கங்க. நாகதோஷம் வேலை செய்யுமா செய்யாதா? யாருக்கு வேலை செய்யும்? திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது பெரிய தலைவலி இதுதான். இந்த நாகதோஷம் உள்ள ஜாதகத்தையே இணைக்கிறது, நாகதோஷம் இல்லாத ஜாதகத்தை இணைக்கிறது. கூடுதலாக நாகதோஷம் இருந்ததுன்னா இல்லாத மாதிரி அந்த ஜாதக கட்டத்தை அமைச்சு பொருத்தம் பார்க்குறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தினந்தோறும் திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது நானும் அனுபவத்தில் மக்கள் இது மாதிரியெல்லாம் அணுகுகிறார்கள் என்கிட்ட. அப்போ நான் சொல்வேன், ஒரு ஜாதகத்தில் இருக்கிறத உள்ளதை உள்ளபடி அந்த ஜாதகத்தை கொடுத்து பொருத்தம் பார்க்கறது தான் சரி. நாகதோஷம் உள்ள ஜாதகத்தையே இணைக்க வேண்டுமா? ஒருத்தருக்கு நாகதோஷம் இருக்கிறது, நாகதோஷம் உள்ள ஜாதகத்தையே இணைக்க வேண்டுமா? நாகதோஷம் இல்லாத ஜாதகத்தை இணைத்தால் என்ன ஆகும் என்பதை பற்றிய கேள்வியெல்லாம் முக்கியமான குறிப்புகளாக இந்த வீடியோ பதிவில் இடையிடையே சொல்வேன். கடைசியில் முக்கியமான குறிப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறேன். வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். நாகதோஷம் என்றால் என்ன? ஒன்றும் இல்லைங்க. லக்னப்படி ராசிப்படி ஜென்ம ராசிப்படி 1 2 7 8 அதிகப்படியாக இந்த நாகதோஷ தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக அமைப்பாகும். ராகுன்றது சாயா கிரகம், நிழல் கிரகம். ஆகையினால மறைமுகமான விஷயங்களில், ஆசைகளில், எதிர்பார்ப்புகளில் கையை வைக்கக்கூடிய ஒரு தோஷ அமைப்பு தான் இந்த நாகதோஷம். காணல் நீர் போல என்ற ஒரு வார்த்தை இதற்கு சரியாக இருக்கும். கிடைக்கும் கிடைத்தும் பயனில்லை என்பது போல அந்த ராகுவுடைய காரகத்துவத்தில் அந்த இதுவும் ஒன்று. அந்த நாகதோஷம் என்பது ஒரு லக்னத்திற்கு 1 2 7 8 அதிகப்படியான நாகதோஷம், 4 12 என்பது குறைவான நாகதோஷம் இருந்தாலும் அந்த 4 12 மிகுந்த தீமைகளை தொந்தரவுகளை கொடுக்கின்றன. சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்து ராகு சிறப்பு இல்லை. கட்டில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்து ராகுவும் சிறப்பு இல்லை. லக்னம் ஜாதகரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய லக்ன புள்ளியிலும் அந்த லக்னத்திலும் ராகு இருப்பது சிறப்பில்லை. குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மனைவி, கணவன் அல்லது மனைவி என்று சொல்லக்கூடிய அமையக்கூடிய ஒரு குடும்பத்தை அமையக்கூடிய ஸ்தானமான 2ஆம் இடத்திலேயே ராகு சிறப்பில்லை. அதே போல் எதிர்பாலினத்தர் கணவன் அல்லது மனைவி குறிக்கக்கூடிய அந்த 7ஆம் இடத்தில் ராகு இருப்பதும் சிறப்பில்லை. அடுத்து பாருங்க, மறைவு ஸ்தானம் நாம் சொல்லக்கூடிய பெண்களுக்கு தாலி பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண் ஜாதகத்திற்கு 2ஆம் இடம் அந்த பெண்ணின் குடும்பத்தை குறிக்கக்கூடிய அந்த 8ஆம் இடத்திலே ராகு இருந்தால் அது நாகதோஷமாக கருதப்படுகிறது. இது போன்ற அமைப்புடைய ஜாதகத்தை இணைக்கலாமா என்றால் அதுபோல் உள்ள அமைப்புள்ள ஜாதகத்தை தான் இணைக்க வேண்டும். 99% வரை இதை முயற்சி செய்ய வேண்டும். அப்போ 1% நாகதோஷம் இல்லாத ஜாதகத்தையும் இணைக்கலாம். அது எப்படி? இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன் ஒரு குறிப்பு நிச்சயமாக கொடுக்க போகிறேன். அதில் ஒரு குறிப்பு இப்போ சொல்கிறேன். அந்த ராகு இருவருக்கும் ஒரே நேர்கோட்டில் இருந்தால், ஒரே அச்சில் இருந்தால், ஒருத்தருக்கு ராகு எங்கே இருக்கிறதோ அதே இடத்தில் இன்னொருவருக்கும் ராகு இருந்தால், ஒருவருக்கு தோஷம் இருந்தாலும் இன்னொருக்கு தோஷம் இல்லாத அமைப்பு இருந்தாலும், அதாவது லக்னப்படி நான் சொல்கிறேன், இருந்தால் அந்த ஜாதகத்தை இணைக்கலாம். ரெண்டு பேருக்கும் ராகு கேது ஒரே வீட்டில் இருந்தால் நிச்சயமாக அவர்களை தாராளமாக திருமண பந்தத்தில் ஒன்றிணைக்கலாம். இது இரண்டு ஜாதகங்களுக்கான கிரக இணைவுகளால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாக இங்கே இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது குறிப்பாக நான் சொல்ல இருக்கிறது என்னென்னா, ஒருவருடைய ராகுவை நாகதோஷம் இருக்கிறது, அந்த ராகுவை குரு பார்க்கிறார் என்றால், பெண் ஜாதகத்திலும் அதே போல் ராகுவை குரு பார்க்கிறார் என்றால் நிச்சயமாக இதுவும் திருமண பந்தத்திற்கு ஏற்ற ஒரு ஜாதகமே. இப்போ ஒருத்தருக்கு நாகதோஷம் இருக்குது, இன்னொருத்தருக்கு நாகதோஷம் இல்லை. ஆனால் ஆண் ஜாதகத்தில் உள்ள ராகுவை பெண் ஜாதகத்தில் உள்ள குரு ராகுவை பார்த்தால் நிச்சயமாக அதுவும் நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு அனுகூலமான ஒரு விஷயம் இருக்கிறது. சரிங்க, இப்போது நாகதோஷம் உள்ள ஜாதகத்தை நாகதோஷத்தோடு இணைக்கிறது பெஸ்ட்டாக, நாகதோஷம் இல்லாத ஜாதகத்தை நாகதோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்தோடு இணைப்பது பெஸ்ட்டாக? ஒருத்தருக்கு நாகதோஷம் இருக்குது, இன்னொருத்தருக்கு இல்லை, இதை இணைப்பது பெருசாக? சுருக்கமாக சொல்கிறோம்னா ரெண்டு பேருக்கும் இருந்தால் நல்லதா? ஒருத்தருக்கு இருக்குது இன்னொருத்தருக்கு இல்லை, இணைக்கலாமா என்றால் இந்த இரண்டு அமைப்பும் தாராளமாக இணைக்கலாம். ஆனால் நான் சொன்ன விதிமுறை கண்டிப்பாக இருக்க வேண்டும். இருவருக்கும் ராகு கேது ஒரே வீட்டில் இருக்க வேண்டும். இருவருக்கும் ராகுவை குரு பார்க்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் உள்ள குரு இன்னொருவருடைய ஜாதகத்தில் உள்ள ராகுவை பார்க்க வேண்டும். எப்படி இருக்கும் பொழுது ஒருவருக்கு நாகதோஷம் இருந்து இன்னொரு நாகதோஷம் இல்லை என்றாலும் தாராளமாக இணைக்கலாம். இது எப்படி இவ்வளோ துல்லியமாக தைரியமாக தெளிவாக இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய இந்த 8-10 வருட அனுபவத்தில் பார்த்திங்கன்னா நிறைய திருமண பொருத்தங்கள் பார்த்துட்ருக்கிறேன். அதே சமயம் ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுடைய ஜாதகத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறபடியால் நான் வகுப்பும் எடுக்கிறேன். யூடியூப் வாயிலாகவும் வகுப்பு எடுக்கிறேன், நேரடி பயிற்சியாகவும் வகுப்பு எடுத்து கொண்டிருக்கிறேன், ஜூம் வகுப்பு வாயிலாகவும் நான் நேரடி பயிற்சி திருவண்ணாமலை, வந்தவாசி இந்த மாதிரியான பகுதிகளிலும் தொடர்ந்து நம்ம வகுப்பு எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வாட்ஸ்அப் வழி பாடமும் எடுத்துகிட்டு வரேன். சரிங்களா? திருமண பொருத்தம் சம்மந்தப்பட்டது, அடிப்படை சம்மந்தப்பட்டது, உயர்நிலை சம்மந்த பாடம்லாம் நடத்திட்டு வரேன். உங்களுக்கு கூடுதலாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் ஜோதிடத்தைன்னா என்னோடய வாட்ஸ்அப் வழி பாடத்தில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். சரி, மூன்றாவது குறிப்பை நான் சொல்கிறேன், இதை நல்லா கவனிச்சுக்குங்க. இந்த உபய லக்னம் என்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. என்னதான் நாகதோஷம் உள்ள ஜாதகத்தையே நாகதோஷம் உள்ள ஜாதகத்தோடு இணைத்தாலும், நாகதோஷம் இல்லாத ஒருவருக்கு நாகதோஷம் இல்லாத சுத்த ஜாதகம் சொல்லுவோம், இதை மாதிரி இணைத்தாலும் ரெண்டு பேரும் நாகதோஷம் இருக்குது நினச்சா நல்லது, ஓகே. ரெண்டு பேருக்கும் நாகதோஷம் இல்லை நினச்சா நல்லது, ஓகே. இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையிலும் சில தொந்தரவுகள் வருகிறது. ஏன் என்றால் அதற்கு பல விதிமுறைகள் இருக்குது. என்னென்னா, உபய லக்னம், ஒருத்தருக்கு மிதுனம் இருக்குது, இன்னொருத்தருக்கு அதே மிதுனமாக இருந்தால் தப்பிச்சிருவார். ஆனால் அது தனுசுவாக இருந்தால், ஒருத்தருக்கு மிதுனம் ஒருத்தருக்கு தனுசுவாக இருந்தால் ஏட்டிக்கு போட்டியாகத்தான் இருப்பார்கள். இவர்களுக்கு நாகதோஷம் இருக்குது இல்லை, செவ்வாய் தோஷம் இருக்குது இல்லை, வேறு கிரக அமைப்பு இருக்குது இல்லை, தசாபுத்தி ஏதோ சுமாராக இருந்தால் தப்பிச்சிருவாங்க. அதுவும் சரியில்லாமல் ஏழரை சனி அஷ்டம சனி இருந்தால் நிச்சயமாக அவர்கள் என்னதான் நாகதோஷம் உள்ள ஜாதகத்தை நாகதோஷம் ஜாதகத்தோடு இணைத்தாலும், தோஷம் இல்லாத ஜாதகத்தை தோஷம் இல்லாத ஜாதகத்தோடு இணைத்தாலும் சற்று சங்கடத்தை கொடுக்கவே செய்கிறது அவருடைய திருமண பந்தத்தில். நான் பல திருமண ஆனவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது இந்த விஷயங்கள் எல்லாம் நான் புரிந்து கொண்டேன். அடுத்த பதிவிலே இந்த திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் செவ்வாய் தோஷத்தை அமைப்பை பற்றி அடுத்த பதிவில் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்ல இருக்கிறேன். புதிய நேயர்கள் இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து பாருங்கள்.